வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, பெண்களை ஆசைக்கு இணங்க வைப்பது எப்படின்னு பார்க்க போகிறோம். ஆசைக்கு இணங்க வைக்கிறதுனாக்கா இது அவ்வளோ பிரமாதமாக வேலை செய்யும். நீங்கள் யாரை வேணும்னாலும் வசியப்படுத்தி, காமமாக இருந்தாலும் சரி எல்லாத்துக்கும் வசியப்படுத்தலாம். தப்பான முறைக்கு பயன்படுத்தாதீங்க. நீங்கள் ஒரு உங்கள் மனைவி நீங்கள் சொல்கிறத கேட்க மாட்றாங்க, இல்லை தெரிஞ்சவங்க நீங்கள் சொல்கிறத கேட்க மாட்றாங்கனாக்கா இந்த வசியம் பண்ணிங்கனாக்கா அவங்க பேசுவாங்க. அப்புறம் வந்து காமத்துக்கும் இந்த வசியத்தை ரொம்ப பயன்படுத்தலாம். நீங்கள் யாரை வேணாலும் ஆனால் வசியப்படுத்திடலாம். ஆனால் அது தவறு. உங்களுக்கு பிடிச்சவங்களை மட்டும் வசியப்படுத்திக்கிங்க. இந்த மையை நீங்கள் நெத்தியில் இட்டுட்டு வந்தீங்கன்னாக்கா, அதாவது இந்த காம வசிய மையை ஒரு பதினஞ்சு நாள் நீங்கள் நினச்சி வச்சுட்டு வந்தீங்கன்னாக்கா பதினஞ்சே நாளில் யாராக இருந்தாலும் வசியம் ஆகிடுவாங்க. இதில் மாற்றமே கிடையாது. அவ்வளோ சிறப்பாக வேலை செய்யும். இவங்க தான் வசியம் பாவாங்க, இவங்க தான் வசியம் ஆக மாட்டாங்கன்னு கணக்கு கிடையாது. யாரை வேணாலும் வசியம் பண்ணலாம். எவ்வளோ அடங்காதவங்களாக இருந்தாலும் யாருக்கு வசியம் பண்ணணுமோ கால் பண்ணுங்கள். நன்றி.